மூன்றாம் அத்தியாயம். பாவிகளின் நேசன். வால வயது பருவமுடைய ஒரு வியாபாரி தன் வருமானத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்தான். அவன் எண்ணியபடி ஏராளமான செல்வத்தை குவித்தான். ஏற்ற வேளையில் அருமையான அழகான ஒரு மனைவியையும் கொண்டான். குடும்பம் சிறப்பாக செல்வமாக காணப்பட்டது. மகிழ்ச்சியும் குதூகலமும் வாழ்க்கையில் தலை தோங்கின. இந்நிலையில் அம்மனிதனோடு சிலர் நட்பு கொள்ள ஆரம்பித்தனர். அவர்களது அன்பு வார்த்தைகளுக்கிணங்கி அவர்களோடு சூதாட்டம், குடிவெறி, துன்மார்க்கம் ஆகிய தீய வழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சாய ஆரம்பித்தான். தீமை வேர்கொள்ள ஆரம்பித்தது. அவன் பழகின பழக்கம் அவனை அடியோடு சாய்க்க ஆரம்பித்தது. குடிவெறியின் மயக்கத்தில் தன் தொழிலை மறக்க ஆரம்பித்தான். அவனது வருமானம் குறைய ஆரம்பித்தது. வீட்டில் இருந்த பொருட்களையும் அனாவசியமாய் செலவு செய்ய ஆரம்பித்தான். வீட்டிற்கு வருவதில்லை. மனைவி மக்களோடு அன்பாய் பழக விரும்பவில்லை. தெரு தெருவாய் அலைய ஆரம்பித்தான் அம்மனிதன். மகிழ்ச்சியும் பூரிப்பும் குடிக்கொண்டிருந்த அக்குடும்பத்தில் பிரிவினையும் பகையும் கசப்பும் சபிப்பும் மனவேதனையும் குடிபுகுந்தன. பாவத்தின் பயங்கரத்தின் காரணமாய் மனைவி மக்களை கூட கொடுமைப்படுத்த ஆரம்பித்து விட்டான் அக்கொடியவன். துன்மார்க்க உலையில் அமிழ்ந்து கிடந்த அவன் வருமானமற்ற நிலையில் கடைசியாய் பிச்சைக்காரனைப் போல் அலைந்து திரிய வேண்டிய நிர்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அந்நிலையில் அவன் உள்ளத்தில் சமாதானமில்லை. பாவத்தால் அனுபவித்த இன்பங்களை தேடி பார்த்தான். பார்க்க முடியவில்லை. தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கெட்ட குமாரனைப் போல் கெட்டழிந்த அவன் தன் துன்மார்க்கத்தினால் வந்த தீய பலாபலன்களை எண்ணி ஏங்க ஆரம்பித்தான். தான் இழைத்த தீங்கிற்காக மனம் நொந்து சிந்திக்கலானான். கெட்ட குமாரனுக்கு புத்தி தெளிந்தது போல இம்மனிதனுக்கும் புத்தி தெளிய ஆரம்பித்தது. ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் நகரவாசியான இம்மனிதன் அப்பட்டணத்தின் வீதி வழியாக சென்று கொண்டிருந்தான். ஒரு நாள் மாலை வேளையில் தனித்தவனாய் ஏங்கினவனாய் உள்ளம் நொந்தவனாய் சென்று கொண்டிருக்கையில் சற்று தூரத்தில் ஒலிபெருக்கியின் வாயிலாக ஒரு சத்தம் கேட்பதை உணர்ந்தான். சற்று கூர்மையாக கேட்க ஆரம்பித்தான். அச்சத்தம் அவனோடு பேசுவது போலவே இருந்தது. தெருவின் ஓர் கொடியில் ஒதுங்கி நின்று சற்று கவனமாக கேட்க ஆரம்பித்தான் அம்மனிதன். ஆம், அவனோடு அச்சத்தம் பேச ஆரம்பித்தது. அன்று அப்பக்கத்து ஆலயம் ஒன்றில் விசேஷ எழுப்புதல் கூட்டம் ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அக்கூட்டத்தில் பேசிய தெய்வதாசன், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை எனும் தூய வாக்கியத்தின் பேரில் செய்தியை கொடுத்து கொண்டிருந்தார்.
இம்மனிதனின் உள்ளத்தில் ஆவியானவர் கிரியை செய்தார். அவரிடத்தில் செல்லும் ஒருவரையுமே புறக்கணிக்க மாட்டாராமே. அப்படியானால் நான் ஏன் அவரண்டை செல்லக்கூடாது? இத்தீர்மானத்தோடு ஆலயத்திற்கு நேராய் விரைந்து சென்றான் அம்மனிதன். ஆராதனை முடிந்ததும் அச்செய்தியை கொடுத்த தேவதாசனிடம் தன் நிலையை கூறினான். ஒப்பற்ற அன்பர் இயேசுவின் அருளை அவன் பெற இருவருமாய் முழங்காலில் நின்று ஜெபித்தனர். மகிழ்ச்சி அவன் உள்ளத்தில் கரை புரண்டு ஓட ஆரம்பித்தது. இருதயத்தில் சந்தோஷம் பொங்கி வழிந்தது. ஆனந்த பரவசம் அடைந்தான் அம்மனிதன். ஓடோடி வீட்டை சென்றடைந்தான். மனைவி மக்களிடம் கூறினான் தான் அடைந்த மகிழ்ச்சியை. தன்னிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளாத அன்பரை கண்டறிந்த அரும்பெரும் சத்தியத்தை அருமையாய் எடுத்துரைத்தான். குடும்பமே ஆனந்த பரவச கடலில் மூழ்கியது. அன்பர்களே, இந்த அன்பை தான் பவுலடியார் பருகி கூறுகின்றார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதானமான பாவி நான். அக்காலத்து கல்வியில் கரை கண்ட அவர், செல்வத்தில் தலை தோங்கிய அப்பெரியவர், குடும்பத்தில் சிறப்படைந்த அச்சீமான், ஒழுக்கத்தில் ஒப்புயர்வு பெற்ற அக்குமரன், வேத அறிவுரைகளை பாராயணம் செய்து புகழ்பெற்ற அப்பேரறிஞன், தத்துவ ஞானங்களை தக்க சமயத்தில் தக்கபடி எடுத்துரைக்க திறமை பெற்றிருந்த அத்தத்துவ ஞானி, உலக மேதைகளால் போற்ற பெற்ற அப்புகழ் பெற்ற பிரதானி, நானோ சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என கூறும்போது, தான் பெற்ற பாவ மன்னிப்பின் காரணராகிய சிலுவை நாதரை அல்லாமல் இவ்வுலகில் மேன்மை பாராட்ட வேறொன்றில்லை என்பதை திட்டவட்டமாக கூறுகின்றதை காண்கிறோம். ஆம், இச்சிறந்த கல்விமான் சிலுவையை ஓர் நாள் வெறுத்தார். சிலுவை நாதரை புறக்கணித்தார். சிலுவையில் மரித்த இயேசுவின் அடியவர்களை அடித்து துன்புறுத்தி சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தினார். ஆனால் உள்ளத்திலோ அமைதி இல்லை. இந்நிலையில் அமைதி இழந்தவராய் தமஸ்குவுக்கு நேராய் அதிவேகத்தில் விரைந்து செல்லுகையில் தன் பெலனுக்கு மேலாய் இன்னும் ஓர் பெலன் தான் எதிர்பாராத இடத்திலிருந்து வந்து தன்னை கீழே விழ தள்ளுகின்றதை கண்ணுற்று கலங்கினான். வேண்டாம் என வெறுத்து தள்ளியவரிடமிருந்து ஓர் விண் ஒளி தன் மீது வீசி தன்னை தரையில் தள்ளியதை உணர்ந்தான். அந்நேரத்தில்தான் தான் ஒரு பாவி என்பதை உணர ஆரம்பித்தான். இன்று அநேக வாலிபர்கள் தங்கள் பரீட்சைகளிலும் வாழ்க்கையின் பல நிலைகளிலும் தோல்வி அடையும் போது மட்டுமே தங்கள் பாவங்களை உணர ஆரம்பிக்கின்றனர். ஆம், பவுல் அடியாருக்கும் ஓர் வேளை வந்தது. தான் பிரதான பாவி என்பதை உணர்ந்த அவர் தனக்காக பாவிகளின் நேசர் ஒருவர் பாரில் தோன்றியுள்ளார் என்ற சத்தியத்தை அறிந்து கொண்டார்.
எனவே தான் பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மை என்பதை திடமாய் கூறுகின்றார். இன்று வாலிபர்கள் உண்மையை உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் அற்றவர்களாயும் சத்தியத்தை உத்தமமாய் ஒத்துக்கொள்ள மனமற்றவர்களாகவும் தங்களுக்கென தேவனால் அருளப்பட்டுள்ள தெய்வீக ஈவை அறிந்து கொள்ள சத்துவமற்றவர்களாகவும் காணப்படுவதை கண்ணோக்கும்போது சத்துரு எவ்வளவாய் அவர்களது கண்களை குருடாக்கிவிட்டான் என்பதைக் கண்டு நாம் துக்கப்படுகின்றோம். மின்சாரம் வீட்டில் இருக்கையில் விளக்குகள் எரிவதற்குரிய பொத்தான்களை அழுத்த மனமற்று இருளுக்குள்ளே இருப்பேன் என அகங்காரத்தோடு கூறும் ஓர் வாலிபன் ஒளியை காண முடியுமா? முடியாது. ஒளியினால் உள்ள பயனை அடைய முடியுமா? முடியவே முடியாது. அன்பரின் இன்ப ஒளி உள்ளத்துக்குள்ளே பிரவேசிக்க ஆவலோடு காத்து நிற்க, அன்பின் வாலிபனே, உன் உள்ளத்திற்குள் அது பிரகாசிக்க மனமற்று மறுத்து நிற்கின்றாயே, இருளுக்குள் இடறி விழுவாய், மறந்து போகாதே. குழந்தை ஒன்று குழிக்குள் தவறி விழுந்துவிட்டது. அறிந்த அத்தனை பேரும் ஓடோடி சென்று அதனை தூக்கி காப்பாற்றுகின்றனர். ஆனால் அக்குழியினை பற்றி அறிந்த ஓர் மனிதன் அக்குழிக்குள்ளே தான் கிடப்பான் என்று கூறி துணிகரமாய் அங்கேயே இருந்தால் அவனை தூக்கி கரை சேர்க்க யாராகிலும் செல்வார்களா? நண்பர்களே, இன்று பாவிகளை நேசிக்கும் இயேசு உங்கள் பக்கத்தில் நிற்கிறார். அன்றொரு நாள் அநேக வேத தலைவர்களும் அவர்களோடு சேர்ந்த அநேக மக்களும் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிப்பட்ட ஓர் ஏழை ஸ்திரீயை அன்பர் இயேசுவின் முன் கொண்டு நிறுத்தி அவளை கல்லெறிய அவர் உத்தரவிட வேண்டுமென அவரை வற்புறுத்துகின்றனர். ஆனால் அவரோ சாந்த சொரூபியாய், அன்பின் ரூபியாய், தாழ்மையின் ஜோதியாய் தரையையே நோக்கி கொண்டு நின்றார். அக்கொடியவர்களை நோக்கி பார்க்க அவர் விரும்பவில்லை. அவர்களோ அவரை அதட்டி கொண்டே இருந்தனர். கடைசியாய் அவர் கூறியதென்ன? உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் அவளை கல்லெறிய கடவன். மறுபடியுமாய் அவர் தலை குனிந்து தரையிலே எழுதி கொண்டே இருக்கிறார். அவர் எழுதியதென்ன? இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போனபடியால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும். எரேமியா பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் என எரேமியா கூறியதின்படி அவ்வேழை மாதை குற்றஞ்சாட்டின பாவிகளின் பெயர்களை இயேசு புழுதியில் எழுதினாற்போல் அம்மக்களுக்கு தோன்றியது.
ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் பெயர்களை இயேசு புழுதியில் எழுதுவதைக் கண்டு தங்கள் மனசாட்சியில் குத்தப்பட்டவர்களாய் தங்கள் பாவங்களோடு தங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். ஒருவேளை அவ்வேழை பெண்ணும் கூட ஓடியிருக்கலாம். ஆனால் அவள் தான் ஒரு குற்றவாளிதான் என ஒப்புக்கொள்ளும் வகையில் அங்கேயே அமைதியாய் நின்று கொண்டிருக்கிறாள். தான் ஒரு பாவி, தனக்கு பாவ மன்னிப்பு தேவை என்பதை உணர்கின்றாள். இந்நிலையில் பாவிகளின் நேசனாம் இயேசு பெருமான் நிமிர்ந்து பார்த்து அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என கூறுவதை காண்கிறோம். சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஒரு நேசர் தேவை. இன்று உன்னை நீ ஆராய்ந்து பார்த்தால் உன்னை சூழ உன்னை குற்றம் சாட்டும் மனிதரை காண்கின்றாய். திருமறையாகிய கண்ணாடியின் முன் நின்று உன்னை சற்று உற்று நோக்கினால் உன் அசுத்த வாழ்க்கையை நீ சற்று கண்டு கொள்ள முடியும். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் அசுத்தம் உன்னை அலைக்கழிக்கின்றது. உன் பாவ அழுக்கு துர்நாற்றம் வீசுகின்றது. வீடுகளிலே கழிவுகளை சுத்தம் செய்ய அன்றாடம் வருகின்ற ஓர் மனிதனை பாருங்கள். அவன் வீடுகள் தோறும் சென்று அசுத்தங்களை எல்லாம் சுத்தம் செய்து ஒரு வாளியில் அதனை சுமந்து செல்கின்றான். அதன் அருகில் நாம் செல்ல துணிவதில்லை. ஆனாலோ அம்மனிதன் எவ்வித கஷ்டமுமின்றி நிம்மதியாக சுமந்து செல்கின்றான். அத்துர்நாற்றம் அவனுக்கு ஒரு பெரும் இடைஞ்சலாகவே இல்லை. அது அவனை பாதிக்கவும் இல்லை. அதை குறித்து அவன் அக்கறைப்படவும் இல்லை. ஏன்? அவன் அதற்குள்ளேயே அமிழ்ந்திருக்கிறான். அனுதினமும் அதுவே அவன் தொழில். அது அவனுக்கு பெரிய காரியமாக இல்லை. அதை குறித்து அவன் சிந்திப்பதும் இல்லை. அதனால் அவன் தன் மனதில் சோர்ந்து போவதும் இல்லை. ஒருவேளை ஓர் இளம் வாலிப சகோதரிக்கு ரோஜாப்பூ எவ்வளவு இன்பமான வாசனையை கொடுக்கிறதோ அதே வண்ணம் அம்மனிதனுக்கும் அத்துர்நாற்றம் இன்பமான வாசனையாக இருக்கலாம். அன்பர்களே, அனுதினமும் பாவத்திற்குள் மூழ்கியிருக்கும் நீங்கள் பாவத்தின் பயங்கரத்தை உணர முடியவில்லை. ஆனால் தேவன் உங்களை பார்த்து துக்கப்படுகிறார். உங்கள் நிர்பாக்கிய நிலையை பார்த்து வேதனைப்படுகின்றார். உங்களை சத்ருவாகிய சாத்தான் கட்டி நரகத்திற்கு நேராய் இழுத்து செல்லும் கோர காட்சியை தேவன் பார்த்து அவரது உள்ளம் குமுறுகின்றது. ஆயினும் அன்பின் நேசர் உங்கள் அருகே அன்போடு வந்து ஆவலோடு அழைத்து கொண்டே நிற்கின்றார்.
அன்றொரு நாள் ஓர் தந்தையும் தனையனுமாய் ஓர் தொழிற்சாலையின் வழியாய் சென்று கொண்டிருந்தனர். அவ்வேளையில் அவர்கள் ஒரு காட்சியை கண்டனர். அதனை கண்ட தனையன் தந்தையை பார்த்து கேட்கின்றான், அப்பா, ஒரு கூட்டம் பன்றிகள் ஒரு மனிதன் பின்னாக ஓடோடி செல்கின்றனவே, அவை எங்கே செல்கின்றன? அப்பா சொன்னார், மகனே, அவை அதோ இருக்கின்ற அத்தொழிற்சாலைக்குள் செல்கின்றன. அங்கு அவைகளை அங்குள்ள மக்கள் கொன்று அதன் இறைச்சியை பக்குவப்படுத்தி பெட்டிக்குள் பத்திரமாக அடைத்து வெளிநாடுகளுக்கு அனுப்புவார்கள். மகன் மறுபடியும் வியப்போடு கேட்டான், அப்பா, இத்தனை பன்றிகளும் கொலை செய்யப்படவா கொண்டு செல்லப்படுகின்றன? மறுபடியும் தகப்பனார் விளக்கமாக கூறினார், ஆம் மகனே, அங்கே கொலைக்களம் உண்டு, அதனை நோக்கியே செல்கின்றன. மகன் தந்தையை பார்த்து மறுபடியும் கேட்டான், அப்பா, அக்கொலை களத்திற்கு நேராக இவ்வளவு உற்சாகத்தோடு அப்பன்றிகள் செல்கின்றனவே, அதன் காரணம் என்ன? தகப்பனார் வேதனையோடு பதிலளித்தார், மகனே, அதோ அவைகளின் முன் செல்கின்றானே ஒரு மனிதன், அவன் கையில் ஒரு வாளி நிறைய பீன்ஸ் இருக்கின்றது. பீன்ஸ் என்றால் பன்றிகளுக்கு மிகவும் விருப்பம். அவன் அதை வாரி வீசுகின்றான். அவை யாவும் ஒரே ஓட்டமாய் ஓடி அவற்றை ஆவலோடு சாப்பிடுகின்றன. சற்று நேரம் கழித்து அவன் அதை சற்று அப்புறம் வீசுகின்றான். அங்கேயும் அவைகள் ஓடி அவற்றை ஆவலோடு சாப்பிடுகின்றன. கடைசியாய் அவன் அதை கொலைக்களத்தின் வாசலிலும் பின் கொலைக்களத்தில் உள்ளேயும் போடுகின்றான். அவைகள் தாங்கள் கொலைக்களத்தினுள் செல்வதை அறியாமல் உள்ளேயும் அப்பீன்ஸை தின்ன வேண்டும் என்னும் ஒரே விருப்பத்தில் சென்று விடுகின்றன. கதவும் அடைக்கப்படுகின்றது. பின் ஒவ்வொன்றாக கொல்லப்படுகின்றது. மகன் மறுபடியும் கேட்டான், அப்பா, அப்பன்றிகளுக்கு தாங்கள் கொலைக்களத்திற்கு நேராய் போவதை பற்றி அறிந்து கொள்ளும் அறிவு இல்லையா? ஏன் இவ்விதம் துணிந்து செல்கின்றன? தகப்பன் விசனத்தோடு பதில் உரைக்கின்றார், மகனே, அவைகளுக்கு அப்பீன்ஸின் சுவையே அன்றி வேறொன்றும் முக்கியமில்லை. எங்கே சென்றாலும் பரவாயில்லை, பீன்ஸ் வேண்டும் என உரைத்த தகப்பன் மீண்டும் உரைக்கின்றார், மகனே, ஐந்தறிவு பன்றி என்ன, ஆறறிவு படைத்த மனிதனும் கூட தனக்கு ஓர் பாவிகளின் நேசன் உண்டு என்பதை அறிந்தும் சாத்தான் கொடுக்கும் பீன்ஸ் ஆகிய பாவ இன்பங்களை அருந்தி பிசாசின் பின்னாகவே போய்கொண்டிருக்கின்றான். தேவன் அவனை எவ்வளவாய் எச்சரித்தாலும் அதை குறித்து அவனுக்கு அக்கறை கூட இல்லாமல் இருக்கிறது. எவ்வளவு துக்கமாயிருக்கின்றது. அப்பன்றிகள் கொலை களத்திற்கு நேராய் விரைந்து செல்வதை பார்த்து நாம் துக்கப்படுவது போல மனிதன், விசேஷமாய் வாலிப சகோதரர்களும் சகோதரிகளும் நரகத்தின் வாசலுக்கு நேராய் போகும் காட்சியை பார்த்து தேவன் எவ்வளவாய் துக்கப்படுகிறார். ஆனால் வாலிப அன்பர்களோ தங்கள் அழிவை சற்றும் உணராமலேயே நரகத்தை நோக்கி அதிவிரைவாய் சென்று கொண்டிருக்கின்றனர் என தந்தை தனையனிடம் கூறினார்.
ஆம், வாலிப நண்பர்களே, உங்கள் அழிவு சமீபமாயிருக்கின்றது. சற்றாகிலும் உணரமாட்டீர்களா? அதே வேளையில் பாவிகளின் நேசனாகிய இயேசு ஆவலோடு உங்கள் அருகில் நிற்கின்றார். உன்னை அழிக்க அல்ல, ஆசீர்வதிக்க. உன்னை கெடுக்க அல்ல, நித்திய ராஜ்யத்தில் சேர்க்க. உன் மகிழ்ச்சியை குலைக்க அல்ல, உனக்கு நித்திய மகிழ்ச்சியை தர. சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் எப்பேற்பட்டவர்களாயிருந்தாலும், என் நிலையில் உள்ளவர்களாயினும் உங்களை ஏற்றுக்கொள்ள பாவிகளின் நேசனாகிய இயேசு பெருமான் ஆவலுள்ளவராகவே இருக்கின்றார். இன்றே அவருக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஆசீர்வாதம் அடைவீர்கள்.